நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நாங்களும் நல்லா இருக்கும் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு நம்ம வீட்டில் சிக்கன் வலி பிரியாணி தான் நம்ம செய்ய போறோம் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை இது வந்து யாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோவை பாருங்க ஓகே நான் முதலே உங்க வீடியோ ஸ்டார்டிங்ல உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன் ஸோ நான் வந்துட்டு எல்லாம் செப்பரேட் செப்ரேட்டும் நான் எதுவுமே எடுத்து வச்சு நான் மஞ்ச நான் சொல்ல மாட்டேன் ஸோ எல்லா இப்போ இன்க்ரீடியன்ட்ஸும் நான் பிரியாணியில் சேர்த்தும் போது எவ்வளோ இவ்வளோ போடணும் போடக்கூடாது இவ்வளோ போடணும் அளவு எல்லாம் நான் போடும்போதே சொல்லிவிடுவேன் ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போச்சுன்னா உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கும் போர் அடிக்கும் ஸோ வீடியோ எடுக்கிற எனக்கும் போர் அடிக்கும் ஸோ அதனால் ஸோ உங்களுக்கு எல்லாத்தையும் வீடியோலேயே நான் அப்படி அப்படியே சொல்லிகிட்டே வரேன் இன்னைக்கு பிரியாணி செய்ய யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய ஹஸ்பண்டாக செய்கிறாரு ஸோ இவர் பிரியாணியோட எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லலாம் செஃப் மாஸ்டர்னு சொல்லலாம் ஸோ எனிவன் எல்லாமே சொல்லலாம் ஸோ இன்னைக்கு அவர் எப்படி செய்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு சட்டியை வச்சுக்கலாம் சட்டியை வச்சு இப்போ நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன் நூற்றம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிருக்கேன் ஸோ இந்த எண்ணெய் கூடவே நம்ம என்னென்ன பொருள் சேர்க்குறோன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டம் பாருங்க இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம் வெங்காயம் வந்துட்டு நானூறு கிராம் வெங்காயம் எடுத்திருக்கேன் இப்போ வந்துட்டு நம்ம வெங்காயத்தை போட்ட உடனேயே ஸோ நாலு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க பன்னெண்டு ப ஏலக்காய் ஏலக்காவை வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் இடித்து சேர்த்துக்கோங்க பட்டை பெரிய இந்த சைஸில் வந்துட்டு ஒரு பத்து பட்டை எடுத்துக்கோங்க கிராம்பு பன்னெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க ஸோ ஏலக்காவை வந்துட்டு இடித்து சேர்த்துங்க அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு மனமாக இருக்கும் வெங்காயம் வந்துட்டு கருக்கிடும் பிரவுன் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு மத்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம் சோ ஓகே இது ஒரு இதாகட்டும் இது வந்துட்டு இப்ப பாத்தீங்கன்னாக்கா நான் செய்யறது வந்துட்டு ஒரு கிலோவுக்கான தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் சோ இதுவே நீங்க ரெண்டு கிலோ மூணு கிலோ இப்படி செய்யும் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாரு கேமரா பின்னாடி இருக்கிறாரு அவர் சொல்லி கொடுக்க கொடுக்க நான் இங்கே இதே மாதிரி உங்க செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் மட்டன் வடி பிரியாணி செய்ய சொல்லியிருந்தார் சாரி மட்டன் நான் வாங்க போக முடியல என்னால் நான் வாங்க வெளியில் போகல எங்கேயுமே ஸோ அதனால் வந்துட்டு எல்லாேருக்கும் சளி இருக்கிறதுனால நான் சிக்கனே வாங்கிட்டேன் நெக்ஸ்ட் டைம் அந்த சப்ஸ்கிரைபர் கேட்ட மாதிரியே நான் மட்டன் வடி பிரியாணி நான் செஞ்சு காட்டுவேன் இப்போ வந்துட்டு இந்த இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள் கைஸ் வெங்காயம் வந்துட்டு நல்லா ரோஸ்ட் ஆகட்டும் ரோஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு சேர்த்துக்கலாம் எதுக்காக நான் இவ்வளவு சொல்லிட்டு இருக்கேன்னாக்கா வெங்காயத்துல வந்துட்டு எந்த அளவுக்கு வணக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டு பிரியாணி ஏன்னாக்கா வெங்காயத்துல வந்துட்டு நீர் சத்து நிறைய இருக்குது அந்த நீர் விட விட சாப்பாடு உங்களுக்கு கெட்டு போகும் சாரி விக்கல் குடிச்சிருக்கு அதனாலதான் விற்கிட்டே இருக்கிறேன் வெங்காயம் வந்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு பிரியாணி வந்துட்டு நம்ம வெங்காயம் வந்துட்டு மேக்ஸிமம் வெங்காயம் வந்துட்டு வதங்காமலே நம்ம எல்லா பொருளும் போட்டுருவோம் அந்த மாதிரி தயவு செஞ்சு சொல்கிறோம் அந்த மாதிரி போடாதீங்க எல்லாம் நம்ம எந்த பொருள் செஞ்சாலுமே ஓ இந்த தாளிச்ச சாப்பாடு ஆகட்டும் பிரியாணி எல்லாமே வெங்காயம் வந்துட்டு நல்லாவே வதங்கணும் ஓகேங்க ஸோ வெங்காயம் வதங்கினாக்கா நமக்கு பிரியாணி கிடாது ஸோ ஓகே வாங்க அப்படின்னு வெங்காயத்தை நம்ம பார்க்கலாம் ஸோ ஓகே இது நல்லா வதங்கட்டோம் இது ப்ரௌன் கலரில் வரதுக்குள்ள நாம் வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னாக்கா வடி பிரியாணிக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி வச்சுருக்கோம் வடி பிரியாணிக்கு இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க வடி பிரியாணிக்கு தண்ணியில் உப்பு போட்டிருக்குற கொஞ்சம் கல் உப்பு போட்டுருக்குறேன் கொஞ்சம் அது கூட நாலு ஏலக்காய் போட்டுக்கோங்க அப்புறம் அது கூட புதினா ரெண்டு ஒரே ஒரு கொஞ்ச உண்டு போட்டுக்கோங்க கொத்தமல்லி ஒரு கொஞ்சம் போட்டுக்கோங்க கொதிச்சதுக்கு அப்புறம் அரிசி போட்டுக்கலாம் இது கூட அப்படியே பிரியாணிக்கு வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம் தக்காளி நல்லா வதங்கட்டும் தக்காளி ஒரு முந்நூறு கிராம் தக்காளி சேர்த்து சோ இன்னல்ல வதங்கிட்டு வதங்கனதுக்கு அப்புறம் நம்ம மத்த பொருளை எல்லாம் சேர்த்துக்கலாம் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க தேவையான அளவு போட்டுக்கோங்க மிளகாய் தூள் 20 கிராம் 20 கிராம் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க காரம் உங்களுக்கு என்ன அளவு வேணுமோ அந்த அளவு போட்டுக்கோங்க ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க நல்லா அப்புறம் நம்ம புதினா மக்களே எங்கள் ஒய்ஃபுக்கு தொண்டை கொஞ்சம் ப்ராப்ளமாக நான் தான் பேசுகிறேன் பார்த்துக்குங்க புதினா கொஞ்சம் போட்டுங்க ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க ஓகே புதினாவை போட்டு அது ஒரு ஒரு செகண்டு கலவி விடுங்க அப்போ தான் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும் கல் போ ஒரு கை போட்டுக்கோங்க புதினா கொத்தமல்லி போட்டு நல்லா பரப்பி விட்டுருங்க பச்சைவாச போகட்டும் தயிர் ஊற்றி அறநூறு ஊற்றிக்கோங்க தக்காளி தயிர் ஊற்றி நம்ம ஓரளவு நல்லா கிளறிக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா தெரியும் இது எதுக்காக நான் வந்து இவ்வளோ தூரம் உங்களுக்கு நான் ஸ்பீடாக எடுக்கிறேன்னா மக்கள் வந்து மக்கள் வந்து சீக்கிரமாக பார்க்கணும் அவங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கணும் அதுக்காக தான் இந்த மாதிரி சீக்கிரமாக எடுக்கிறேன் தப்பா நினச்சிக்காதீங்க பாருங்க நம்ம கொத்தமல்லி புதினா ஏ ஏலக்காய் போட்டு தண்ணிக்கு வச்சுட்டுருக்குது இப்போ நம்ம அதில் அரிசி போடணும் ரெடியாக இருக்குது இப்போ இதில் வந்து நம்ம சிக்கன் போட்டுக்கலாம் ஓகேவா மக்களே இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கறியை போட்டுட்டோம் கறியை போட்டு நம்ம நல்லா பரட்டிக்கலாம் கறி உப்பு அந்த மசாலே எல்லாமே நல்லா கலக்கி அந்த கறியில் வந்து உப்பு நல்லா ஏறி மசாலா நல்லா ஏறி இருந்தால் தான் அப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் ஜூஸியாக இருக்கும் அதனால் நல்லா பாருங்கள் பரட்டி விடுங்க தண்ணி ஊற்றிடாமல் நல்லா பரட்டுங்க தண்ணி வந்து ஊற்றுனீங்கன்னா அப்புறம் தண்ணி தனியாக போயிடும் மசாலு முதல்ல வந்து நல்லா பெரட்டி விட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுட்டு அதிலே தண்ணி வரும் அதுக்கப்புறம் கறியிலே தண்ணி வரும்போது உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம் ஓகே மக்களே நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட மறந்துட்டோம் தான் முதல்ல ஒரு பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடாமல்விட்டோம் மாட்டாமல் நீங்கள் கறி போடுறதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்டெலாம் போட்டு வணக்கிடுங்க பாருங்க மக்களே இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் போட்டுக்குங்க அப்புறம் பூண்டு ஒரு ஐம்பது கிராம் போட்டுக்குங்க ஏன்னா இஞ்சி பூண்டு தான் மெயின் ஏற்கனவே ஒருக்கா அப்படி தான் நான் கறியெலாம் போட்டு தண்ணியில் ஊற்றுனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட மறந்துட்டேன் தான் ஒரு சின்ன வடை சட்டியில் நல்லா வதக்கி த எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி பச்சைவாசம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இஞ்சி பூண்டு வதக்கி கொட்டிட்டேன் ஆனால் அப்படியே நல்லா தான் இருந்தது இருந்தாலும் நம்ம கறி கூட போட்டு வணக்கம் போது தான் நல்லா சூப்பராக இருக்கும் நான் பண்ணுற மிஸ்டேக் நீங்கள் பண்ணாதீங்க வெங்காயம் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பைசஸ்லாம் போட்டதுக்கப்புறம் நீங்கள் இஞ்சி பூண்டு போட்டுருங்க வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுருங்க ஓகே மக்களே நான் வந்து பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கேன் இந்த மாதிரி பச்சை மிளகா ஒரு ரெண்டு போட்டுக்கங்க நான் காட்ட முடியல உங்களுக்கு எடுத்து காட்டுற பாருங்க இந்த மாதிரி பச்சை மிளகா ஒரு ரெண்டு போட்டுக்கங்க தான் மிளகாத்தூளே போதும் காரம் வேணுங்கிறோம் மிளகாத்தூள் மட்டும் ஒரு இருபது கிராம் போட்டுக்குங்க அப்படி உங்களுக்கு காரம் பார்த்துலன்னா ஒரு ரெண்டு மிளகா அந்த மாதிரி போட்டுக்குங்க நாங்கள் எப்போயுமே காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம் ஓகே இதை அப்படியே நல்லா வணங்கட்டும் நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம் நம்ம வந்து உப்பு செக் பண்ணிக்கலாம் உப்பு வந்து லைட்டாக உரைக்கிற மாதிரி இருக்கணும் உங்களுக்கு தெரியும் ஓரளவு முக்கால் வாசி தான் இருக்கணும் ஏன்னா கால் வாசி உப்பு இருக்கும் அரிசியில் ஓகே மக்களே இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம தண்ணி வந்து இந்த அளவு வச்சுட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சம் புதினா கொஞ்சம் கொத்தமல்லி ஒரு மூணு ஏலக்காய் போட்டு தண்ணி கொதிக்க வச்சிட்ருக்குறோம் நம்ம இது வந்து வடி பிரியாணினால நம்ம அரிசி போட்டு வேக வச்சு அதில் போடணும் அதனால தான் ஓகே இது நல்லா கொதிக்கட்டோம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம் கடை இப்போ வந்து இது கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் வேகட்டும் தட்டை போட்டு மூடி வச்சுருவோம் அது வந்து மசால் பிடிக்கணும் மீடியமாக வச்சுக்கணும் ஸ்டவ்வே இந்த அளவு இருந்தால் போதும் கொஞ்சம் வேகட்டும் அதுக்குள்ளே பாருங்கள் இது கொதிக்கிற கொதிக்க விட்றோம் இது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம் மக்களே இங்கே பாருங்க பத்து நிமிஷம் ஆயிடுச்சு நல்லா கறி கறி நல்லா வெந்திருக்குது ஓகே இப்போ நம்ம கிளறி விட்டுட்டு மக்களே தண்ணி ஊற்றிக்கலாம் மக்களே இப்போ தண்ணி நல்லா பொரிச்சிருச்சு நம்ம அரிசி போட்டு இதுதான் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது இது மட்டும் கரெக்டாக பண்ணினா அரிசி பிரியாணி குழஞ்சிரு அப்புறம் நம்மளுக்கு பிரியாணி கிடைக்காது களி தான் கிடைக்கும் அதனால் பார்த்துக்குங்க அந்த அரிசி போட்டுட்டு போட்டு ஒரு அஞ்சு செகண்டில் எடுத்துடணும் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எடுத்துடணும் சாரி அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எடுத்துருங்க பார்த்துங்க நம்ம அரிசி போட்டுக்கலாம் அரிசி போட்டுட்டு அது நல்லா கொதிக்கும்போது ஒரு அஞ்சு செக்க அஞ்சு நிமிஷம்தான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அந்த வடிச்சிருங்க கடையா இப்போ நல்லா கறி வந்துருச்சு இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம் இந்த கறி முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்க அப்படி பத்தலைனா கூட நம்ம அந்த அரிசி தண்ணி ஊற்றிக்கலாம் பாருங்கள் ஒன்றும் இல்லை இது லைட்டாக கொதிச்சதுன்னா போதும் நம்ம அரிசி போட்டுக்கலாம் இது நல்லா இப்போ கொதிக்கிட்டோம் இந்த அளவு தண்ணி ஊற்றிக்கங்க தண்ணி ஊற்றிட்டு ஒரு பேட் பேட்டிக்கங்க ஓகே ஓகே பாருங்கள் அவ்வளோதான் உப்பு செக் பண்ணிக்கங்க உப்பு கொஞ்சம் சுருன்னு நல்லா இருக்குது நம்ம அந்த அரிசியில் கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்குறோம் அதில் போட்டிருக்கனால பரவாயில்ல ஓகே இப்போ இதை நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம இதை வடிகட்டி இந்த அரிசி எடுத்து இதில் போட்டுக்கலாம் மூடி வச்சிடும் கொஞ்சம் நேரம் கொதிக்க இப்போ இதை வந்து செக் பண்ணிக்கோங்க ஏன்னா ரொம்ப வந்துருச்சுன்னா நம்மளுக்கு நல்லா இருக்காது போட்டு ஒரு அஞ்சு ச நிமிஷத்துக்குள்ள எடுத்துடணும் பாருங்க ஒரு கா ஒரு ஆப்பாயில் அளவு வேகணும் வந்துருச்சுன்னா போதும் மீதி வந்து தம்மளி வந்துடும் ஓகே மக்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குதா காருங்க நல்லா கொதிக்கும் போது நம்ம அரிசி போட்டுக்கலாம் ஓகே மக்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொதிச்சிருச்சு நம்ம அரிசி வடிகட்டி எடுத்ததில் போட்டுட்ருக்குறோம் பார்த்தீங்களா இந்த மாதிரி கரண்டி இருந்தனா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இப்படி போட்டுக்கலாம் பார்த்தீங்கன்னா அரிசி உடச்சா அரிசியாக இருக்கணும் உள்ளுக்குள்ள அந்த அளவு பாதி தான் வந்துருக்கணும் போட்டுக்குங்க ஓகே இதை நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் போட்டுட்டு இப்படி நல்லா பரட்டி விட்ருங்க தீ வந்து ச கொஞ்சம் சண்டை வச்சுட்டு இப்படி பரட்டி விட்ருங்க இந்த மாதிரி பேட்டி விட்டுட்டு நம்ம இந்த தண்ணி இருக்குல்ல இதோட தண்ணி இருக்கோ அதை எடுத்து லைட்டாக இப்படி மேலே போட்டுருங்க ஊற்றிக்கோங்க லைட்டாக மேலே இப்படி ஊற்றிக்கோங்க ஏன்னா இந்த தண்ணி வந்து மட்டமாக இருக்கணும் அரிசிக்கு மட்டமாக இருக்கணும் அப்போ தான் பிரியாணி நல்லா இருக்கும் அப்போ தான் பிரியாணி இருக்கும் பார்த்திங்களா ஓகே இப்போ இதை போட்டு மூடி போட்டு மூடி வச்சா நம்மளுக்கு முடிஞ்சுது மக்களே இப்போ அரிசி போட்டு நம்ம மட்டத்துக்கு இப்படி பண்ணி விட்ருங்க ம அந்த தண்ணி வந்து இந்த மட்டத்துக்கு வரணும் மற்றதுக்கு வந்து மட்டத்துக்கு வந்தோனதுக்கப்புறம் இப்படி சமமாக பண்ணி விட்டுட்டு நம்ம தட்டு போட்டு மூடி விட்டுட்டோம்னா இதோட முடிஞ்சான்னு கேட்பீங்க பட் முடியாது தம் போடணும்ல அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா நீங்கள் தேங்காய் தொட்டி போடுவாங்க சில பேர் வரகளை போடுவாங்க நாங்கள் எப்படி போடுறோம் வீட்டில் இருக்கிறவங்க எப்படி போடுவாங்க பாருங்கள் ஏன்னா இது வந்து வீட்டு செயல் வீட்டு செயலில் நம்ம பண்ணுறோம் வடி பிரியாணி பார்க்கலாம் மக்களே இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம தோசைக்கல் வச்சுருக்குறோம் இந்த தோசைக்கல் இருக்குதா தோசைக்கள் வந்து நம்ம தீ ஸ்பீடாக வச்சு விட்ருங்க தீ ஸ்பீடாக வச்சு விட்டு நம்ம பிரியாணி வச்ச குண்டாவை எடுத்து அது மேலே வச்சு விட்ருங்க இது வந்து நம்ம ஈஸியாக வீட்டில் இருந்து பண்ணுற மாதிரி நான் சொல்கிறேன் இந்த மெத்தடில் தம் போட்டினாலுமே உங்களுக்கு தம் ஆகும் ஸ்பீடாக வச்சு விட்ருங்க மூடி விட்டுருங்க அவ்வளோதான் இப்போ இது வந்து ஒரு பத்து நிமிஷம் விட்ருங்க இப்படி பத்து நிமிஷம் விட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் இந்த சுடுதண்ணியை எடுத்து நம்ம அரிசி வந்து வேக வச்ச செடு தண்ணி அதை எடுத்து இப்படி மேலே வச்சுக்கோங்க வச்சுட்டு அப்புறம் இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம கீழே இருக்கிற அந்த தோசைக்களை எடுத்து மேலே வச்சிடணும் இதுக்கு மேலே வச்சுட்டிங்கன்னா முடிஞ்சுது அது வந்து மேலே இருக்கிற எல்லாம் இழுத்துக்கோ தண்ணியெலாம் இழுத்துக்கோ தம்மு அரிசி நல்லா வெந்துக்கோ ஓகே நான் எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் மக்களே எங்கே பாருங்கள் சைடில் புகை வருதா ஓகே இப்போ இப்படி புகை வந்துச்சுன்னா போதும் நம்ம கீழே இருக்கிற தோசைக்கல் எடுத்து மேலே வச்சிடலாம் மக்களே இங்கே பாருங்க நம்ம தோசைக்கல் எடுத்து இப்படி மேலே வச்சாச்சு அது நம்ம மே கீழே வைக்கும்போது கீழே இழுத்துக்கோ தண்ணி இப்போ மேலே வைக்கும்போது மேலே இழுத்துக்கோ தீ வந்து பாருங்கள் அளவு தான் இருக்கணும் சண்டமாக வச்சுக்கங்க ஃபுல்லாக தீ வந்து சண்டமாக வச்சுக்கோங்க ஓகே அவ்வளோதான் இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தால் போதும் இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தால் போதும் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் மக்களே இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு நம்ம பார்க்கலாம் எப்படி ஆயிருக்குன்னு பாருங்க நான் அந்த தோசைக்களை எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் மக்களே இங்கே பாருங்கள் நம்ம திறக்க போகிறோம் எப்படா பிரியாணி கலர் வரும் மிளகாத்தூள் போட்டால் பிரியாணி கலர் வருமானு கேட்பீங்க நம்ம வந்து எண்ணெயில் போடும்போது பிரியாணி கலர் வரும் எப்படின்னு பாருங்க ஏதோ பிரியாணி கலர் வந்து விட்டதா எங்களுக்கு சோஃபாக தெரிகிறது ஆனால் ஃபோனில் வந்து மஞ்சளாக தெரிகிறது ஓகே பாருங்க அப்படியே சேமியா மாதிரி வந்திருக்கா இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணியே இருக்காது ஓகேவா பாருங்க நம்ம என்ன பண்ணோம்னா இப்போ வந்து மேலே இருக்கிற இந்த இதை வந்து திருப்பி போட்டுக்குங்க ஏன்னா கீழே வெந்தாச்சு நம்ம மேலே வந்து இருக்கிறது வேகாது அதனால் லைட்டை திரி போட்டுக்கிட்டு என்ன பண்ணுறீங்க மட்டமாக வச்சுக்கோங்க மட்டமாக வச்சுட்டு ஓகே இப்போ இன்னொரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும் இருக்கிற தண்ணியெலாம் இழுத்துடும் அதுக்கப்புறம் நம்மளுக்கு சூப்பரான பிரியாணி ரெடி மக்களே இங்கே பாருங்கள் நம்மளுக்கு சூடான சுவையான பிரியாணி ரெடி பார்த்திங்களா மக்களே எப்படி பிரியாணி எடுக்கிறது காட்டுறேன் பாருங்கள் நம்ம ஒரு பக்கம் எப்படி எடுத்துங்க எடுத்து இப்படி மேலே போட்டுங்க ஏன்னா மசால் கீழே இருக்கோ பாருங்க பிரியாணி எப்படி இருக்குன்னு பாருங்கள் மக்களையும் நான் வந்து உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள் மக்களே இங்கே பாருங்க நம்மளுக்கு பிரியாணி ரெடி இப்போ நான் சாப்பிட்டு காட்டுறேன் மக்களே இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படிக்குன்னு நான் செஞ்ச பிரியாணி எனக்கே டவுட்டாக இருக்குது சூப்பராக இருக்குது பார்க்கலே நான் பொய் சொல்லலை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் நான் செய்கிற மாதிரி பார்த்துக்க மெயினாக இந்த அரிசி வந்து போட்டு எடுக்கிறதா மெயின் ஒரு அஞ்சு செகண்டில் தண்ணியில் போட்டு எடுத்துடணும் இல்லைன்னா தண் அரிசி வந்து குறைஞ்சிரும் அதான் மெயினாக எல்லோரும் இதே மாதிரி பண்ணுங்கள் வீட்டில் செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஓகே இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் பாய் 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 பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் மக்களே மக்களே இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் இவ்வாறுங்க சில்லி செஞ்சுருந்தோம் பிரியாணி வச்சு அதில் சில்லியை வச்சு கொஞ்சம் தயிரை வச்சு ஒரு பைட் அடிப்போம் இவ்வாறுங்க மக்களே நம்ப மாட்டிங்க அப்படியே அரிசி குலைவே இல்லை அவ்வளோ மல்லிகைப்பூ மாதிரி சேமியா மாதிரி இருக்குது இதே மாதிரி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி சொல்லுங்கள் ஓகே மக்களே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்டுருக்கேன் அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் இதே மாதிரி உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோ கண்டி கண்டிப்பாக நாங்கள் நல்ல நல்ல வீடியோ போடுறேன் ஓகே மக்களே பாய் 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 மக்களே பாய் எல்லாம் பாய் சொல்லுங்கள்